Hello friends, praise the Lord. Esther ரெண்டு இருபதுல நம்ம பார்க்குறோம். எஸ்தர் தான் சிறு வயதிலிருந்தே மொர்தேக்காவோட ஆலோசனையை கேட்டு அவங்க வாழ்றாங்க, நடக்கிறாங்க. இப்போ அவங்க அந்த தேசத்துக்கே ராணியா மாறிடுறாங்க. ஆனா இப்போ ஒரு ஒரு பிரச்சனை வருது. எஸ்தர் நாலு எட்டுல பார்க்குறோம், யூதர்களை அழிக்கும்படிக்காய் ஒரு சட்டம் பிறப்பிக்கப்படுது. இப்போ எஸ்தர் மொர்தேக்கா ரெண்டு பேர் யூதர்கள் தான். ஸோ அதனால மொர்தேக்கா என்ன சொல்றாரு எஸ்தர்கிட்ட, நீ போய் ராஜா கிட்ட நம்ம ஜீவனுக்காய் மன்றாடு, ஏன்னா வந்து நம்மளை அழிக்கும்படிக்காய் சட்டம் போட்டிருக்காங்க, நீ என்ன பண்ணு போய் பேசு அப்படின்னு. உடனே அதுக்கு எஸ்தர் மறுமொழிக்கு எஸ்தர் நாலு பதினாறுல பார்க்குறோம். எஸ்தர் சொல்லுவாங்க, நீங்க போய் ஜெபிங்க, நீங்க எல்லாரும் என்ன பண்ணுங்க, எனக்காக மூணு நாள் உபவாசம் பண்ணி ஜெபிங்க, நான் அதற்கு பின்பதாக ராஜாவை போய் பார்க்க போறேன் அப்படின்னு. சரி, இது வந்து இத்தனை நாள் வந்து இத்தனை நாள் வந்து எஸ்தர் வந்து மொர்தேக்காயின் ஆலோசனைப்படி நடந்தாங்க. இப்போ எஸ்தர் ஒரு ஆலோசனை தராங்க மொர்தேக்காய்க்கு. இப்போ மொர்தேக்காய் யோசிப்பா, என்னடா இத்தனை நாள் நம்ம அட்வைஸ் பண்ணோம், இன்னைக்கு பார்த்தா நமக்கு இவங்க அட்வைஸ் பண்ற லெவலுக்கு வந்துட்டாங்களா? இந்த ஏற்றத்தாழ்வை எதையுமே என்ன பண்ணல மொர்தேக்காய் தன் மைண்டுக்கே கொண்டு போகல. எஸ்தர் நாலு பதினேழு போட்டிருக்கு. எஸ்தர் சொன்னபடியே மொர்தேக்காய் என்ன பண்ணாங்க, போய் செய்தார். மூணு நாள் உபவாசம் பண்ணாங்க. இந்த தாழ்மை நமக்குள்ள இருக்கணும். நம்ம வந்து எவ்வளவு கர்த்தர் நம்மளை உயர்த்தினாலும், நம்ம எத்தனையோ பேருக்கு ஆலோசனை சொல்பவர்களை கர்த்தர் நம்மளை வைத்திருந்தாலும், ஒரு சிறியோர்கிட்ட நமக்கு ஒருவேளை ஒரு ஆலோசனை வருது அப்படின்னா அதை கேட்க நமக்குள்ள அந்த ஹம்பிள்னஸ் இருக்கணும். அந்த ஹம்பிள்னஸ் இருந்துச்சுன்னா எஸ்தர் பத்து மூணு போட்டிருக்கு, மொர்தேக்கா ராஜாக்கு அடுத்தபடியா உயர்த்தப்படுறாரு. ஸோ அந்த ஹம்பிள்னஸ் நமக்குள்ள இருந்துச்சு அப்படின்னா கர்த்தர் நம்மளை உயர்த்துவார். God bless you.